ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி களி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by Buymote shopping app. Buymote e-shop அப்படின்னு ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கணுன்னா இந்த பைமோட் ஷாப்பில் போயிட்டு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா போய் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தேவையான பொருட்கள் மலிவான விலையிலும் கிடைக்கிது. அதே மாதிரி அதில் நிறைய பொருட்களும் இருக்குது. வீட்டுக்கு தேவையானது தேவைன்றவங்க வாங்கிக்கலாம்.
இப்போது களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் வந்து ஒரு அரை கிலோ அரிசி, அதாவது வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி மீடியமாக அந்த அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி பூங்கல் அரிசிலையும் செய்யலாம், நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ அடுத்து தண்ணி இந்த மாதிரி கொதிக்க வச்ச பிறகு தான் அரிசி நம்ம போடணும். ஓகேங்களா? இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். தண்ணி தேவையான அளவுக்கு வச்சுருங்க, அரிசிக்கு தகுந்த மாதிரி வச்சுருங்க. அப்படி அரிசி வந்துருச்சுன்னா கொஞ்சம் மிச்சமாக இருந்தாலும் நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறமா. அதை நான் எப்படின்னு சொல்கிறேன். ஓகேங்களா? அரிசி இப்போ போட்டாச்சு, நல்லா வெந்து வரட்டும். இப்போது லைட்டாக அரிசி போட்டு கொதி வந்திருக்கும் பாருங்கள், கொதிக்குதுங்களா? ஏன்னா பச்சை அரிசின்றதுனால அடி பிடிக்கும், அதனால் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்குங்களா? இப்போது தண்ணி நிறைய இருக்குங்களா? இதில் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். அது கடைசியாக எப்போ தேவைப்படுன்றது சொல்கிறேன் பாருங்கள். இப்போது எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் தண்ணி. இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம கேழ்வரகு மாவு, ஓகேங்களா? இது வந்து கிராம் கணக்கு பார்த்திங்கன்னா ஒரு 100லேருந்து ஒரு 150க்குள்ளே இருக்கும். ஓகேங்களா? நான் வந்து என்னோடய கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன். ஓகேங்களா?
கேவுரு மாவில் பூசி எதனா இருக்கும், அதனால் சலிசி போட்டுக்குங்க. இப்போது இந்த பாருங்கள், தண்ணி எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி அளவு இருக்கும்போது நம்ம மாவை இப்படி போட்டு போட்டு அப்படியே வச்சிடுறோம். சிம்மில் வச்சுருங்க. ஓகேங்களா? இந்த அளவுக்கு சிம்மில் வச்சிடணும். இப்படி இருக்கும்போது ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் இதே மாதிரி சிம்மிலேயே வேக வச்சுக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் கரெக்டாக இருக்கும், அரிசிக்கும் மாவுக்கும் சரியாக இருக்கும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு வெந்த பிறகு அதுக்கப்புறமா நம்ம களி எப்படி கலருதுன்னு பார்த்துக்கலாம்.
களி ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போது நான் கத்திரிக்காய் பருப்பு போட்டு கடையல் செஞ்சுருக்கேன். கத்திரிக்காய்க்கு களிக்கு இது வந்து சூப்பர் குழம்பா இருக்கும். களினாவே எல்லா குழம்புமே செட் ஆகும். ஓகேங்களா? இதில் கத்திரிக்காய், வெங்காயம், பூண்டு, தக்காளி, பருப்பு, கொஞ்சமாக ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸில் புளி, இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதை கடைஞ்சி தாளிச்சிக்கலாம். களிக்கு ஏற்ற குழம்பு கத்திரிக்காய் கடையல்.
கத்திரிக்காய் கடையல் தயார். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ அடுத்து பார்த்தீங்களா தண்ணி எவ்வளோ இருந்தது, இப்போது ட்ரை ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம இப்போ களி கலாரிடலாம்.
இப்போது களி கலாரிடலாமா? வாங்க.
இது என்னதுன்னு தெரியுதுங்களா? சப்பாத்தி கட்டை. ஓகே, இதை வச்சு தான் இன்றைக்கி களி கலார போகிறோம். வச்சுருந்த தண்ணி கரெக்டாக இருக்குதுங்க. ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா எதுவுமே ஊற்றலை. அப்படி ரொம்ப நமக்கு கட்டியாக இருந்ததுன்னா லைட்டாக நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணியை சும்மா லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம். இந்த மாதிரி தெளிச்சிட்டு கூட நம்ம கலரி விட்டுக்கலாம். ரொம்ப டைட்டாக இருக்கும் தான். ஓகேங்களா? இப்போது இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தண்ணியை வச்சுக்கோங்க. இப்போது கலரி வச்சுக்கிற களியை இப்படி வாரி, ஓகேங்களா, இதில் போட்டுருங்க. ஓகே, களியை கலரிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க களி. சூப்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா? இவ்வளோதான், ஈஸியாக செய்யலாம்.
வீடியோ பிடிச்சிருக்குங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனும் தட்டுங்க. ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. அதேமாதிரி கமெண்ட்டும் பண்ணுங்கள். Okay friends, thank you.